அமைச்சர் sekarbabu அவர்கள் இன்றைக்கு அரசு தரப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார். சங்க தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடிலிருந்து மாற்றவில்லை. அதற்கு மாறாக இங்கிருந்து வேறு இடங்களுக்கு சென்று போராடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை சங்கம் ஏற்க மறுத்தது. அதனால் பேச்சுவார்த்தை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை இல்லை என்று அரசு சொன்னாலும் இங்கே இருந்து ஒரு தொழிலாளி கூட நகர மாட்டார்கள், பெண் தொழிலாளர்கள் நகர மாட்டார்கள். ஒருவேளை கைது செய்தால் இந்த அரசு எந்த இடத்திலிருந்தும் போராட்டத்தை தொடருவார்கள். ஒருபோதும் போராட்டத்திலிருந்து சங்கம் பின் ஒதுங்காது. இந்த அரசு ராம்கி நிறுவனத்திற்கு ஏஜென்ட்டாக செயல்பட வேண்டும், 271 கோடி ரூபாய்க்கு ஏஜென்ட்டாக செயல்பட வேண்டும் என்று நினைத்தால் சமூக நீதி சமத்துவம் என்று சொல்லக்கூடிய அரசுக்கு சரியான நீதியை உழைப்போர் உரிமை இயக்கம், LTUC, AICTU, பெண் தூய்மை பணியாளர்கள் நிச்சயமாக கொடுப்பார்கள், பதிலடி கொடுப்பார்கள்.
சார், இப்ப இந்த தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதி என்ன சொல்றாங்க? அது சொன்னாருன்றாங்களா, சொல்லலன்றாங்களா? அதை பத்தி ஏதாவது பேசுறாங்களா?
19/1/2021 அன்று தேர்தலுக்கு முன்பு இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த சென்னை மாநகராட்சி கடிதம் எழுதியிருக்கிறார். அதிலே வர்தா புயலில் இருந்து கொரோனா காலத்திலிருந்து இந்த மக்கள் தான் உழைத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக 80% மக்கள் ஆதி திராவிட மக்கள். எனவே எண்ணியல்லம் தொழிலாளர்களை நீதிமன்ற தீர்ப்புக்கு காத்திருக்காமல் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். தேர்தல் வாக்குறுதி எண் 285 தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் உட்பட சம்பளம் உட்பட கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அவருடைய தேர்தல் வாக்குறுதி எண் 285 சொல்லியிருக்கிறார். 10 ஆண்டுகளுக்கு மேல் அரசு துறையில தற்காலிகமாக பணிபுரிந்தால் அவர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று 153 தேர்தல் வாக்குறுதி எண்ணிலே சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் எழுப்பிய கேள்வியை நாங்கள் கேட்கிறோம். அதே நேரத்தில் அவர்கள் ஒன்றை சொல்லுகிறார்கள், 10 மண்டலம் தனியாருக்கு போயிட்டு இப்ப போனா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறாங்க. ஒரே கேள்விதான், 10 மண்டலம் தனியாருக்கு போன போது ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் எதிர்த்தாரு? ஏன் மா சுப்பிரமணியன் அவர்கள் இங்க சென்னை மாநகராட்சிக்குள்ள வந்து ஐயோ இந்த ஜனங்க வயிற்றுல அடிக்காதீங்க, வேலையை விட்டு வெளியே அனுப்பாதீங்க ஏன் சொன்னாரு? அப்ப உங்களுக்கு தேர்தலுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவீங்க, ஆட்சி முடிஞ்சு நீங்க கையில வந்தா வேற ஒண்ணு பேசுவீங்களா? இன்னைக்கு ராம்கி நிறுவனம் லாபம் சம்பாதிக்க என்ன பண்றாங்கன்னா, ஒன்று சிறப்பா நடக்குமா வேலை, ரெண்டாவது காசு குறையுமா? சிறப்பா நடக்கிறதுக்கு வித்தியாசம் காட்ட சொல்லுங்க. மொத்தம் 15 மண்டலம், 10 மண்டலம் தனியா இருக்கு, 51 11ஆம் மண்டலம், 12 வார்டு, அங்க இருக்கக்கூடிய 12 வார்டு இதே சுய உதவி குழு திட்டத்துல தான் இருக்கு. 3 வார்டு தான் தனியார் மையம். பிரிச்சு காட்ட சொல்லுங்க, எங்கெங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் இல்லை. ஏற்கனவே Enviro solution, Spain company, Ramky Andhra company நல்லா வேலை செய்யறாங்க, இவங்க நல்லா வேலை செய்யல அப்படி சொல்ல சொல்லுங்க. முதலமைச்சர் கடிதம் கொடுத்திருக்காரு, கொரோனா காலத்துல இவங்க தான் காப்பாத்தாங்கன்னு. அப்ப நாங்க நல்லா தெரிஞ்சோம், இப்ப நாங்க கேவலமா தெரியுறோமா? வெளியே அமிச்சு கான்ட்ராக்டுக்கு எதிராக பேசினா நாங்க கேவலமா தெரியுறோமா உங்களுக்கு? எங்க வேலை வந்து இன்னும் சிறப்பாக அமையல, மற்ற லாபம் இல்லாம எந்த கம்பெனி வரமாட்டான்.
ஸ்பெயின் கம்பெனி ஓட்டு போடல, என்விரோ சொல்யூஷனை ராம்கி ஓட்டு போடல. இந்த ஜனங்க விடியல் அரசு வந்தா தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களே பணி சொல்லி வட சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள், அருந்ததின ஆதி திராவிட மக்கள் இவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு எலெக்ஷன் முன்னாடி எங்களை ஏற கட்டணும்னு நினைக்கிறாங்க.
விடியா அரசு, விடியா அரசு.
நீங்களா நாங்களான்னு பார்ப்போம். மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்க? போலீஸ் வச்சு அடிப்பாங்க, பொய் வழக்கு போடுவாங்க, நிர்வாகிகளை சிறையில் தள்ளுவாங்க, ரவுடிங்களை வச்சு மிரட்டுவாங்க. இப்போ கவுன்சிலர்லாம் வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. 5000 ரூபாய் கொடுக்குறவா, வீடு கொடுக்குறவா, அரசு வேலை கொடுக்குறவா கூப்பிடுறாங்க.
அட பாவமே.
தொழிலாளி யாரும் போக தயார் இல்லை. சமூக நீதி சமத்துவம் இங்க உள்ள பெண் தூய்மை பணியாளருக்கு அர்த்தம் என்னன்னு புரியும். அதுக்குண்டான பாடத்தை நிச்சயமா போட்டே தீருவோம். நீங்க பத்தி வச்சிருக்கக்கூடிய நெருப்பு தமிழ்நாடு முழுக்க பொதுமக்கள் அரசியல் கட்சியினுடைய ஆதரவை, பத்திரிகையாளருடைய ஆதரவை பெற்றிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கான்ட்ராக்ட் வேணா நிக்கிறாங்க, இந்த பெண் தூய்மை பணியாளர் நிக்கிறாங்க.
விடியாத அரசு, விடியாத அரசு.
நீங்க பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்றீங்களே, இந்த பேச்சுவார்த்தைக்கு இந்த அரசாங்கம் வந்தே தீர வேண்டும். எங்க கோரிக்கை நிறைவேற்றி தீர வேண்டும். நாங்க தைரியமா சொல்றோம், முடிஞ்சா எங்களை அரெஸ்ட் பண்ணி பாருங்க, முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணி பாருங்க. நாங்க சவாலை சந்திக்க ரெடியா இருக்கோம். சென்னையில் எங்களோட போராட்டம் தொடர்ந்து நடக்கும். உங்களால் நீங்க எந்த சக்தி வேணா வச்சு பாருங்க, எங்க போராட்டம் தொடர்ந்து நடக்கும். எங்க கோரிக்கை ஜெயிக்கிற வரைக்கும் நடக்கும்.
80% பணியாளர்கள் பணிக்கு திரும்பிட்டாங்கன்னு சொல்லி மாநகராட்சி பஃபர் தொழிலாளி, பஃபர் தொழிலாளி.
பொய்யான தகவல், பொய்யான தகவல். அவங்க கூட்டிட்டு வர கான்ட்ராக்ட் தொழிலாளி கணக்காட்டுறாங்க. 4000 தொழிலாளி சாங்ஷன்றாங்க. 1953 தொழிலாளி தான் ஏற்கனவே சுய உதவி திட்டத்தில் இருக்கிறது. அவங்க என்கேஜ் பண்ணவங்களை மட்டும்தான், அவங்க சொல்லி இருக்கிறவங்களை மட்டும்தான் கணக்காட்டுறாங்க. தொழிலாளி இங்கேருந்து வேலை, அவங்க லிஸ்ட் வெளியிட சொல்லுங்க. யார் யார் எங்கெங்க NLMல வேலை செஞ்சவங்க எந்த வார்டுலையும் வந்து வெளியே சொல்லுங்க. பொய்யாக வேண்டுமென்றே போராட்டத்தை சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பொய்யான தகவல்களை பத்திரிகை மூலமாக பரப்புகிறார்கள். இதை 100% நாங்கள் மறுக்கிறோம். இது உண்மை கிடையாது. இங்கே களத்தில் இருக்காங்க, நாங்கள் லிஸ்ட் கொடுக்குறோம். எவ்வளோ தொழிலாளி போராட்டத்தில் இருக்காங்க, நாங்கள் லிஸ்ட் கொடுக்குறோம். இது முழுக்க முழுக்க இன்னைக்கு அவங்க ஆள் பிடிக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. யாருக்குன்னா ராம்கிக்கு ஏஜென்ட் வேலையை இவங்க பார்க்குறாங்க. எதுக்கு? அரசாங்கம் ஓட்டு போட்டது ஜனங்க, அவங்களா ஓட்டு போட்டாங்க. 271 கோடி ரூபாய்க்கு நினைச்சா நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா? 10 வருஷத்துக்கு 2500 கோடினா என்ன வேணா பண்ணுவீங்களா? எங்க தலையை அடமானம் வச்சு தான் நீங்க கான்ட்ராக்ட் அனுப்பணும்னு நினைச்சா ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஜனங்க பொதுமக்கள்கிட்ட வாக்கெடுப்பு நடத்துங்க. நாங்கள் தைரியமா சொல்றோம், பொதுமக்கள்கிட்ட வாக்கெடுப்பு நடத்த. இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் நியாயம் தானா? தனியார் மையம் வேணுமா? நீங்க வாக்கெடுப்பு நடத்துங்க. நாங்கள் சொல்றோம் 100% தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சி தோத்து போவோம். அப்படி ஒருவேளை பெரும்பகுதி மக்கள் இது சரின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் ஏற்றுட்டு இங்கே கலையத்துக்கு ரெடியாக இருக்கோம்.
விடியா அரசின் விடியா சாதனை.
இன்னொரு கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். நீங்க இங்க இருக்கக்கூடிய எங்க அத்தனை அரசு அதிகாரிகள், கமிஷனர் உட்பட, ஜாயிண்ட் கமிஷனர் உட்பட, டெப்டி கமிஷனர் உட்பட அத்தனை பேரையும் ராம்கீழ தூக்கி வேலைக்கு போடுங்க. அவங்ககிட்ட போய் மேனேஜர் வேலையை மற்ற வேலையை பார்க்கட்டும். இவங்க வேலையெல்லாம் கான்ட்ராக்ட் அனுப்புங்க. இவங்கெல்லாம் கான்ட்ராக்ட் போறேன்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்களும் கான்ட்ராக்ட் போக ரெடியா இருக்கோம். உங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் வேணும், அரசு சம்பளம் வேணும், அரசு நிறுவனத்தை உட்காந்துருப்பீங்க. எங்களை மட்டும் நவீன தீண்டாமையா நாங்கள் கார்பரேஷனுக்குள்ள கால் வைக்கக்கூடாது, நாங்கள் இந்த வேலைக்கு வரக்கூடாதுன்னு நினைப்பீங்க. உங்களுக்கு பதிலடி கொடுக்க மாட்டோமா? மொத்த பேரையும் கமிஷனர்லேருந்து அத்தனை பேரையும் கான்ட்ராக்ட் கொடுத்தோம். நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுங்க, நான் கான்ட்ராக்ட் பற்றி யோசிக்கிறோம். உங்களுக்கு இந்த பில்டிங் சொந்தம்னா எங்களுக்கு சொந்தம்.
10லேருந்து 20 வருஷம் இங்கே ரத்த வேர்வை சிந்தி உட்காந்துங்க. இந்த வெயில வந்து உட்கார சொல்லுங்க பார்க்கலாம். அமைச்சரை, மேயரோ, துணை மேயரையோ, கமிஷனரோ இந்த வெயில வந்து உட்கார சொல்லுங்க. ஒரு நாள் உட்கார சொல்லுங்க, நாங்கள் சவால் விடுறோம்.
விடியா அரசு, விடியா அரசு.
வெயிலுங்க, பெண்கள் பொசுங்கி போய் உட்காந்துருக்காங்க. வெயில கை வச்சு குப்பையில நாப்கின்லையும் ரத்தத்துலையும் டயப்பர்லையும் எல்லாத்தையும் கை வச்சு ஜனங்களை கொரோனால காப்பாற்றினவங்க. அவங்க இன்னைக்கு நடுத்த நிறுத்திட்டு பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்றாங்கன்னா எவ்வளவு ஆணவம் இருக்க முடியும் இந்த அரசுக்கு?
பாவம்.
நாங்கள் தகுந்த பாகனம் போடுவோம், போட்டோம். நீங்க என்ன வேணா பண்ணி பாருங்க. ரவுடிங்களை வச்சு மிரட்டுங்க, கவுன்சிலர் வச்சு மிரட்டுங்க, முடிஞ்சா எங்களை அடிக்கிறது கூட ஏற்பாடு பண்ணுங்க, போலீஸ் வச்சு லத்தி சார்ஜ் பண்ணுங்க, துப்பாக்கி கூட எடுத்துட்டு வாங்க. நீ எது பண்ணாலும் சென்னையில் எங்கள் போராட்டம் தொடரும். நாங்கள் எங்க இருந்தாலும் தொடரும்.
ஒரு பாவம்.
நாங்கள் எங்கள் போராட்டத்தை ஒருபோதும் திரும்ப பெற மாட்டோம். பேச்சுவார்த்தை உங்களுக்கு தோல்வி, எங்க போராட்டம் தொடர்ந்து வெற்றியை நோக்கியே பயணப்படும்.
முடியாத அரசு, முடியாத அரசு.
சார், அவங்க ஜூலை 9 அகில இந்திய வேலைநிறுத்த போராட்டம் நடந்தது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் என்ன சொன்னாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிற்சங்கம் LPF அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, DMK தொழிற்சங்கம் தனியாருக்கு தாரை வார்க்க கூடாதுன்னு ஒரு கோரிக்கையை வச்சு ஜூலை 9 அகில இந்திய போராட்டத்தை வேலை நிறுத்த போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அப்ப இங்க பொதுத்துறையை தூக்கி தனியாருக்கு விடுறியே, ராம்கி நிறுவனம் என்ன சமூக சேவை செய்யறதுக்கு வராங்களாங்க? ராம்கி நிறுவனம் வந்து ஆமா ஆமா நாங்க சென்னையை சுத்தம் பண்ண போறோம், மக்கள் மேல ரொம்ப அக்கறை வராங்களா? லாபம் சம்பாதிக்க வர்றாங்க. அவங்களுக்கு ஒண்ணுதான், கார்பரேட் பக்கம் அவங்க நிக்கிறாங்க. சினிமால மட்டும் தனியா வசனம் பேசினா போதாது, மாமன்னம் படத்துல வசனம் பேசினா போதாது, வேறு சினிமால வசனம் பேசினா போதாது, பட்டியலின மக்கள் சரிசமா உட்காரணும்னு சொன்னா போதாது, கார்பரேஷனுக்குள்ள சரிசமா நிரந்தர தொழிலாளியா உட்காரணும்னு நாங்க சொல்றோம். நீங்க கான்ட்ராக்ட் பக்கம் நிக்கிறது அவங்களுக்கு என்னன்னா, கான்ட்ராக்ட் எப்படியா கொண்டு வந்துடணும், அவங்க கான்ட்ராக்ட் விசுவாசமா நடந்துக்கணும், கான்ட்ராக்டுக்கு வாக்குறுதி நிறைவேற்றணும். ஆனா எங்களுக்கு நீ கான்ட்ராக்ட் போட்ட வாக்குறுதி நிறைவேற்றணுன்ற கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம். கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கும்போது பர்மிஷனே வாங்காம கமிஷனர் கான்ட்ராக்டுக்கு விட்டுருக்காரு. அவர் வந்து 6 மாசம் ஜெயில் தண்டனை இருக்கும். தொழில் தகராறு சட்டம் 1947 பிரிவு 31 கீழே இன்னைக்கு மீறி இருக்காரு. அந்த கோர்ட்ல தொழில் தீர்ப்பாயத்தை இண்டஸ்ட்ரியல் ட்ரிபியூனல் போய் பர்மிஷன் வாங்கல. அவரு தான் இன்னைக்கு ஜெயிலுக்கு போக வேண்டியவர். ஆனா அவங்களுக்கு விசுவாசத்தை பத்தி யோசிக்கிறீங்களே, இந்த ஜனங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி 153, 285, 19/1/2021 கடிதம் எல்லார் கையிலையும் இருக்கு, எல்லார் கையிலையும் போயிருக்கு.
விடியா அரசு விடியா சார்.
மரியா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி எல்லாருமே பார்க்கலாம், இப்ப கூட எல்லா வீடியோல பார்க்கலாம். கேள்வி கேட்பாங்க, அண்ணா எங்களுக்கு வேலை போச்சு என்ன பண்ணலாம்? கொஞ்சம் மாசம் பொறுத்துக்கோங்க, நீங்களாம் கான்ட்ராக்டர் இருந்தாலும் உங்களை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. என்னையெல்லாம் தொழிலாளி நான் சொல்றேன், இந்த தொழிலாளி சொல்றேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களை எல்லாம் பர்மனன்ட் பண்ணிடுறோம். முதலமைச்சர் அவர்கள் மரியா என்ற பெண் தூய்மை பணியாளருக்கு பேசுனது நீங்க எப்ப வேணா போய் பார்க்கலாம். நான் சொல்றது அவர் வாயாலே சொன்னது, கடிதம் கூட சொல்லல. அப்ப அவங்க வாக்குறுதி உங்களுக்கு முக்கியம், ராம்கி கான்ட்ராக்ட் வாக்குறுதி முக்கியம். இந்த ஏழை ஜனங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள், அடித்தட்டு மக்கள் கொடுத்த வாக்குறுதி உங்களுக்கு முக்கியம் இல்லையா? யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சு நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா? எங்க போராட்டம் தொடரும், நாங்க தொடருவோம், எந்த சூழ்நிலை தொடருவோம்.
விடியா அரசு, விடியா அரசு.
கவனத்துக்கு கொண்டு போனாங்க. தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து தீர்வு எட்டப்படும் சொன்னாங்க. முதலமைச்சர் உரிய அறிவுறுத்தல் வழங்கியிருக்கேன் அப்படின்னாங்க. ஆனால் இன்னும் சொல்யூஷன் வரலையே.
சார், யார் முதலமைச்சர் அவர் எடுத்துட்டு போய் சொன்னாரு பழைய நிலைமையிலே தொடரணும்.
பாவமே.
விசிகேனுடைய தலைவர் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் எம்பி அவர்கள் அவர் முதலமைச்சர் நேரடியாக போய் பார்த்து இவர்களை 31/7/2025 நிலைமையில பணியில தொடரணும்னு கேட்டார். கோரிக்கையும் வச்சார், எங்களுக்காக கோரிக்கை வச்சார். அமைச்சர்கிட்டையும் நேரு அவர்கிட்டையும் உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்டையும் கோரிக்கை வச்சாங்க.
என்ன
ஆனா முதலமைச்சர் என்ன சொன்னாங்க, அங்க இருக்கிறவங்க நிறைவேற்றணும்னு சொன்னாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க முதலமைச்சர்கிட்ட என்ன கொண்டு போனாங்கன்னு தெரியல.
டான்ஸ், டான்ஸ்.
நாங்க பேசியே முடிச்சோன்னு சொல்றாங்களா, யாதரவா இருக்காங்களா தெரியாது. முதலமைச்சர் காது கொண்டு இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க சார். சென்னையினுடைய இவ்வளோ மைய பகுதி இது முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சர் தெரியாதா? கூலிப்பட நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் வந்து போறாங்க, ரூட்டை மாத்தி இங்க அனுப்புறாங்க, இங்க நேரு ஸ்டேடியம் போறாங்க. இங்க ஏதான ஜனங்க உட்காந்துருக்காங்க. நீங்க ஒரு வார்த்தை வந்து என்னன்னு கேட்கக்கூடாதா? என்ன இப்ப என்ன கேட்டோம்? உங்க வீட்டு சம்பளம் எதனா கேட்டோமா? நாங்க ஏதாவது நீங்க கலந்துட்டி சொத்து சண்டி சொத்து ஏதாவது காசு கேட்டோமா? இல்லையே. செஞ்ச வேலையே எங்களை செய்ய விடுங்கன்னு கேட்டோம். நீங்க சொன்ன வாக்குறுதியை நாங்க ஒன்றும் ஈகோவோ போட்டிட்டோ நான் ஜெயிச்சோமா நீ ஜெயிச்சோமா நாங்கள் எதுவும் கேட்கல. நாங்கள் கேட்கறது ஒன்று தான், எங்க வேலையை செய்ய விடுங்கன்னு கேட்குறோம். சாதாரண மக்கள் நாங்கள் செஞ்ச வேலை சார். இன்னைக்கு சம்பளம் 19,598 ரூபா 26 நாளைக்கு, 31 நாளைக்கு 23,000 சில்லற. அவங்க பரிதாபப்பட்டு கொடுக்கல. 391 ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் இருந்தது. கோர்ட்ல கேஸ் போட்டோம். மாண்புமிகு நீதிபதி அவர்கள் பார்த்திபன் அவர்கள் கொடுத்தாங்க, மகாதேவன் பெஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் இது வரைக்கும் 11 ஹைகோர்ட் நீதிபதி சந்திச்சிருக்கோம். சம்பளம் 390லேருந்து 753 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கோம். அந்த சம்பளத்தையும் குறைக்கிறேன்றாங்க. பிரச்சனை என்னன்னா வேலை முதல்ல இதில் தொடரணும். நாங்கள் வந்து போய் கான்ட்ராக்ட்ல இதே சம்பளம் கொடுத்துட்டா போகலாம், எங்கள் ஸ்டாண்ட் இல்லை. எங்களுக்கு சென்னை மாநகராட்சி வேலையில் தான் தொடரும்ன்றது தான் எங்களோட மையமான கோரிக்கை. சம்பளம் அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்கு மினிமம் வேஜஸ் ஆக்ட் படி கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம். நீங்கள் ஆவடி மாநகராட்சியில் தாம்பரம் மாநகராட்சியில் 10,000 12,000 சம்பளம். நாங்கள் வழக்கு தொடுத்து கார்பரேஷன் தீர்மானம் போட்டு எங்கள் உழைப்போர் உரிமைக்கும் எல்டியூசி சார்பில் நாங்கள் கேஸ் போட்டு இந்த சம்பளம் வாங்கி கொடுத்துருக்கோம். 88 கோடி ரூபாய் அரியஸ் 2023 வாங்கியிருக்கோம். இத்தனை தொழிலாளிக்கு இந்த சம்பளத்தை பொறுக்க முடியாம தான் வெளியே அனுப்புறாங்க. இப்போ 761 ரூபாய் இந்த ஏப்ரல் மாசத்துலேருந்து இந்த சம்பளம் கொடுக்கக்கூடாது.
முடியா அரசின் முடியா ஸ்டாலின்கள்.
ஏங்க 19,000 சில்லறையும் 15,000 16,000 சம்பளம் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு? ஒரு ஏழை தொழிலாளி அவங்க வீட்டு வாடகை கட்ட மாட்டாங்களா?